ஸ்கூல் டாஸ்கில் அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். புறங்கூறுதல் பற்றி கிளாஸ் எடுக்கிறாங்க கனியக்கா. அப்போ வந்து புறங்கூறுதலுக்கு ஒரு பாட்டு பாடுங்கங்கும்போது சபரி மட்டும் கரெக்டான பாட்டு பாடுறாரு. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா அவர் ஆத்துக்காரர் கொஞ்சம் இதை கேட்டேலான்னு பாடுறாங்க. அப்புறம் விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்புன்னொடனே அதையும் கரெக்ட் ஆன்சர்னு சொல்லிடுறாங்க. திவ்யா வந்து போட போட புண்ணாக்குன்னு பாடுறாங்க. உடனே இல்லை இல்லை போட போட புண்ணாக்கு வந்து கரெக்ட் ஆன்சர் கிடையாது, அது ஒன்று பார்த்து நான் டேரெக்டாகவே சொல்லலாம், ஸோ அது புறங்கூறுதல் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு புறங்கூறுறதுக்கு பதிலாக செத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது கானா வினோத் உடனே அரோராவை டீஸ் பண்ணுறாங்க. அப்போ அரோரா நீ போய் செத்துரு அப்படிங்கிறாரு. உடனே வந்துட்டு கனியக்கா சொல்கிறாங்க, அரோரான்னு மட்டும் இல்லை, புறங்கூறுறவங்க புறம் பேசுகிறவங்க எல்லாருமே செத்துடலாம் அப்படின்னு உடனே அரோரா சொல்கிறாங்க, அப்படியா, அப்போ மேம் நாளைக்கு ஸ்கூலுக்கு வர மாட்டாங்களா, நாளைக்கு ஸ்கூல் லீவா அப்படின்னு சொல்லி கனியக்காவை திருப்பி கிண்டல் பண்ணி விடுறாங்க அரோரா. அப்புறம் அரோரா வந்து சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணணுங்கிறத செந்தமிழில் சொல்கிறாங்க. அது ஒன்று நடக்குது. அப்புறம் அரோரா வந்து துஷாருக்கும் அரோராக்கும் ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்துட்ருக்காங்க. கமருதீன் வந்து கமருதீனுக்கும் வியானாக்கும் ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்துட்ருக்காரு. வியானாக்கு லவ் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு அது வேறு தெரியல. வியானா வாஷ்ரூம் போகிறப்ப பின்னாடியே போகிறாரு. அப்போ வந்து அமித் வந்து திட்டுறாரு, வியானாக்கு மட்டும்தான் நாங்கள் பெர்மிஷன் கொடுத்துருக்கோம், உனக்கு பெர்மிஷன் கொடுக்கல, நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லி அமித் வந்து திட்டுறாரு. அப்புறம் சும்மா வியானா வந்து நாட்டியாக ஸ்கூல் பெல் அடிச்சுடுறாங்க. அதுக்கு வந்துட்டு பார்வதி கூப்பிட்டு வச்சு திட்டி இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நீ தோப்பு கண்ணை போடு போடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வியானா வந்து நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, அப்போ ஒரு பிரேக் டான்ஸ் ஆடு அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்கூல் டாஸ்கில் இந்தந்த மாதிரி வார்த்தைகளை எல்லாம் தவிர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒருத்தரை சொல்கிறதுக்கே இல்லைங்க, யாருமே உருப்படியாக ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு வாயில் வந்து அடிச்சு விட்றாங்க. பொதுவாக ஸ்கூல் டாஸ்க்னால் சில கண்டஸ்டன்ஸ்லாம் அவ்வளோ ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, அந்த மாதிரி தப்பான வார்த்தை எதுவுமே விடாமல். வந்து பிரேக் டான்ஸ் ஆடுங்கிறாங்க, இல்லை எனக்கு பிரேக் டான்ஸ் ஆட தெரியாதுங்கிறாங்க. சரி அப்போ ஒரு பாட்டாச்சும் பாடு அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. உடனே எவண்டி ஒன்றை பெத்தான் பெத்தான் பெத்தான்னு பாட்டு பாடுறாங்க. அது வந்து ரொம்ப தப்பு, கண்டிப்பாக அது வந்து கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா வேறு மாதிரி டீஸ் பண்ணலாம், பேரண்ட்ஸ் இன்வால்வ் பண்ணுறது தப்பு. உடனே பார்வதிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, அது நியாயம்தான். உடனே அவங்க சொல்கிறாங்க, நீ எப்படி பெற்றவங்க அவங்கள பற்றி பாடலாம், சரஸ்வதி சரஸ்வதிங்கிறாங்க. மேபி பார்வதியோட அம்மா பேர் சரஸ்வதியா எனக்கு தெரியாது, அவங்க சரஸ்வதி சரஸ்வதின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு வியானா வந்துட்டு வியானாக்கு அப்போ தான் பார்வதி கோவம் வந்தோடனே வியானாக்கு தெரிஞ்சிச்சு. அப்படி பார்த்தா ரொம்ப கோவப்படலை, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு கோவப்படலை. உடனே வந்துட்டு வியானா வந்து சொல்கிறாங்க, சரி மேம் நான் வேறு பாட்டு பாடிடுறேன் மேம், நீங்கள் வசந்தி மேம் அவ்வளோ நல்லவங்க, தங்கம் வைரம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி பாடுறாங்க. இருந்தாலும் நீ பண்ண தப்புக்கு நீ என்ன தண்டனை பண்ண போகிற, நீ திருப்பி தோப்புக்கரணை போடணுன்னே, இல்லை மேம் எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்வதி சரி என்னை பற்றி கரெக்டாக பாடினால உன்னை விடுறேன்னு சொல்லி விட்டுடுறாங்க. அந்த பாட்டை கண்டிப்பாக வியானா அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா பர்சனல் அட்டாக்ஸ்குள்ளே போகக்கூடாது, அதுலேயும் எஸ்பெஷலி பேரண்ட்ஸை இன்வால்வ் பண்ணவே கூடாது. யாரை சொன்னாலும் அது தப்பு தான். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.